அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது ரஹ்மத்து பர்க்கத்துகள் அடையக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுஸ் சானி வசந்தமான அவுலியாக்களுடைய மாதமாகிய பரக்கத்தான ஒரு மாதத்திலே முதலாவது வாரத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு ஐம்பெரும் கடமையான தொழுகைகளை தொழுது, சுன்னத்தான வணக்கங்களை தொழுது, குர்ஆன்களை ஓதி எல்லா நற்காரியங்கள் செய்யக்கூடியவங்களாக எங்களுடைய வாழ்க்கை தக்வாவான பரக்கத்தான கடன் இல்லாத, நோய் இல்லாத, திடீர் மரணம் இல்லாத, குடும்பத்திலே சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வே எங்கள் எல்லோருக்கும் தந்து அருள்வானாக. வீடியோ பார்க்கக்கூடிய எங்கள் எல்லோருக்கும், துவா செய்ய சொன்ன அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ்வே நல்ல ஒரு வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை, ரஹ்மத்தான வாழ்க்கை நீ தந்து அருள்வாயாக. கமாண்டிலே சப்ஜெக்ட் கேட்டு எழுதியிருந்தாங்க. அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை வாழணும், ஒரு ரஹ்மத்தான வாழ்க்கை, ஒரு பிரியமான வாழ்க்கை. ஏராளமான குடும்பத்திலே சண்டை சச்சரவு, தலாக்கு, ஹுலா, அதிகப்படியான பிரச்சனை வரக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி நீங்கள் துவா சொல்லித்தாங்க என்று கேட்டதுக்கு இணங்க இன்றைய தலைப்பு கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள வாழ்க்கை, பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை வாழக்குண்டான துவாய் பார்க்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்வானாக. நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم.
வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமது குடும்பங்கள் எல்லாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை போன்று நல்ல ஒரு இணக்கமாகவும் மொஹப்பத்தாகவும் நல்ல ஆரோக்கியமான குடும்பங்களாகவும் இபாதத் செய்யக்கூடிய குடும்பங்களாகவும் பரக்கத்தான குடும்பங்களாக நம் அனைவருடைய குடும்பங்களை ஆக்கி அருள்வானாக. ஏராளமான குடும்பங்களிலே சண்டை சச்சரவு,
பலவிதமான சந்தேகங்கள், ஹுலா தலாக்கு என்று சொல்லக்கூடிய சிக்கலான ஒரு வாழ்க்கை ஏராளமான குடும்பங்களில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் எல்லா குடும்பம்னு சொன்னால் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி சொல்லுற மாதிரி எல்லா குடும்பங்கள்லையும் சண்டை சச்சரவு வரும். அந்த சண்டை சச்சரவு வருவதோடு அதை அப்படியே நம்ம பொறுமையாக சகிப்புத்தன்மையோட தீன் இஸ்லாத்திலே வலிமார்கள் நபிமார்கள் வாழ்ந்த வரலாறெல்லாம் அறிந்து நம்ம சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு தீனுக்காக வேண்டி அல்லாஹ்க்காக வேண்டி அந்த பொறுமையை காத்து நம்ம நல்ல குடும்பத்தை கட்டி பாதுகாத்து போகணும்னு சொன்னால் அது சொர்க்கத்தில் நம்ம வாழ்வதற்கு அந்த குடும்பம், கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள அந்த குடும்பம் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே சுவனத்திலே வாழக்கூடிய அந்த குடும்பமாக நம்ம குடும்பம் ஆகணும். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனை பார்க்க வருகின்றார்கள். தன்னுடைய மருமகள் அவங்ககிட்ட விசாரிக்கின்றார்கள், எங்கே உங்கள் கணவர்? அவர் வெளியே போயிட்டாருங்க, அப்படி அவங்க வெளியே போயிட்டாங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன நல்லா ஹாலத்தாக இருக்கிறீங்க கேட்கின்றார்கள். அப்படி ஒரு மாதிரியா, அதாவது மரியாதை இல்லாமல் பேச கேட்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க மருமகள்கிட்ட, மகன் வந்தாருன்னா அவங்க மாமனார்னு காட்டிக்கல. அப்போ அந்த அளவுக்கு அந்த வாழ்க்கை அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கார் வந்தாருன்னா வாசப்படியே மாற்றி வைக்க சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அப்புறம் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, மனைவி அது மாதிரி ஒரு பெரியவர் வந்தார், வாசப்படியை மாற்றி வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நபிமார்கள் தானே இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் வழங்கிட்டாங்க, தன்னுடைய தந்தை தான் பார்க்க வந்திருக்காங்க. மனைவியை பார்த்துட்டு மனைவி பொருத்தமான மனைவி இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, உன்னை தலாக் கூட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா போய்விடுமா சொல்லி அவங்க அமுச்சு வச்சுருவாங்க. நம்ம வரலாறு பார்க்குறோம். அப்படி குடும்பத்தில் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி. அப்போ நபிமார்கள் வலிமார் சித்திக்கிங்கள் சாலிஹிங்கள் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அவங்க அந்த தீனுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் அவங்க மொதல் அவங்க வாழ்க்கை. அவங்க யாராக இருந்தாலும் சரி, நல்ல வீட்டுக்கு நல்ல அடக்கமான ஒதுக்கமான கணவரை நல்லா பார்த்து நல்லா பார்க்கக்கூடியவங்களாக, குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடியவங்களாக அந்த பெண்மணிகள் அந்த குடும்பத்தை கொண்டு வர வேண்டும். அதுதான் தீன் இஸ்லாத்தின் பிரகாரம், தீனுடைய வாழ்க்கை பிரகாரம், ஈமானுடைய பிரகாரம் அந்த குடும்பத்தை கட்டி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நபிமா வலிமா சித்திக்கிங் சாலிஹிங்கள் ஒருபோதும் அதை அப்படி விட்டு விட மாட்டாங்க. அதை என்ன ஏதுன்னு பார்த்து அதை சரி செய்து கொள்வாங்க. அப்படியோட வாழ்க்கை. ஆனால் நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் பார்க்கின்ற பொழுது தீனுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்மந்தமில்லாததுக்கெல்லாம் தலாக் விடப்படக்கூடியவங்களாக நம்ம பார்க்குறோம்.
அதாவது தொழுகவே மாட்டாங்க, தீனே தெரியல, என்ன சொன்னால் விளங்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு நாங்கள் பிடிக்கிறோன்னு சொல்லி தலாக் வர்றதில்லை. உலக ரீதியாகத்தான் சண்டை சச்சரவு வருது, தீனு சம்மந்தமாக சண்டை சச்சரவு வர்றதில்லை. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த முன்னோர்கள் பெரியவங்க அந்த குடும்பத்தோட இணக்கமோடு அவங்க வாழ்வதற்கு காரணமே தீன் இஸ்லாத்துடைய அடிப்படையில் அவங்க வாழ்ந்தாங்க, அதற்குண்டான மெஹனத் செஞ்சாங்க, கல்விகளை படித்தாங்க, மக்களை வளர்த்துனாங்க, குடும்பத்தோடு அவங்க வந்து வாழ்ந்து கொண்டார்கள். கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா தன்னுடைய வாழ்க்கை, நம்ம எல்லாம் ஏராளமான நிகழ்வுகளை அவங்களுடைய வரலாறு அறிஞ்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை நம்ம வந்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வாழ்க்கை அந்த முகபத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு முன்னோர்கள் சொல்லப்பட்ட ஒரு குர்ஆன் வசனம் அடிக்கடி நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்க. அந்த குர்ஆன் வசனம் ஓதி மூலமாக உங்களுடைய குடும்பங்கள் தீனுடைய அடிப்படையில் முகபத்தா சண்டை சச்சரவு இல்லாத ஓதுவதற்கு காரணமாகக்கூடிய அந்த வசனம் சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலத்தில் அல்லாஹ் ஜல்லஷானுடைய அந்த சிறு சனி சூனியத்தினுடைய அந்த வசனமாக குறிப்பிட்டு அந்த காலத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சிகிறு செஞ்சு அந்த குடும்பத்தை பிரிக்கக்கூடிய நிகழ்வுகளை அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த வசனம் மூலமாக சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி அதிலிருந்தெல்லாம் விடுவிச்சு செஞ்சாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஆயத்துகளை நம்ம ஓத போகிறோம். தினசரி எப்போ ஓத முடியுமோ தஹஜ்ஜத் தொழுது நம்ம அந்த ஆயத்துக்களை ஓதி அல்லாஹ் துவா கேட்பது. அது மாதிரி துஹா தொழுகை ஒரு 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே உதவி செஞ்சு சுத்தத்தோடு நம்ம என்ன செய்யணும், துஹா தொழுகை 4 ரக்கா தொழுதுட்டு அல்லா இடத்துல இந்த ஒரு குர்ஆன் ஆயத்தோடு இந்த ஒரு துவாவும் இருக்குது. அந்த துவாவை அல்லா இடத்துல மனம் முருகி அழுது தொழுது கேட்டோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பம் எல்லாம் சாலிகான குடும்பங்களாக ஆவதற்கும் இணக்கமாக முகப்பத்தாக பிரியமாக சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை, என்ன சண்டை சிறு சூனியமான இருந்தாலும், என்ன சைத்தானுடைய சூழ்ச்சி இருந்தாலும், என்ன கோபதாபம் இருந்தாலும், சண்டை சச்சரவு இருந்தாலும் முகபத்தான முறையிலே பிரியத்தோடு வாழ்வதற்குண்டான வழிவகைகளை நமது முன்னோர்கள் அவுலியா பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆயத்தும் ஒரு துவாவும் பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்து பக்கராவிலே 102வது வசனம். அந்த ஒரு வசனத்தை பெரிய வசனம். அந்த வசனத்தை ஒரு நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது முடிச்சு விட்டு ஓதி துவா செய்யுங்க. அது மாதிரி துஹா தொழுகை காலையில் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே 12:30க்குள்ளேயும் தொழுதுக்கலாம். தொழுது நீங்கள் இந்த 2 ரக்கா தொழுது 4 ரக்காத்து 2 ரக்கா தொழுதுட்டு அந்த இடத்துல மனமுருகி அழுது துவா கேட்டு ஓதுவது. அதாவது அந்த ஆயத்தை ஓதுறேன். வத்தபஉ பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தபஉ மா தத்லு ஷைத்தான் வலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமான் வலாகின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ர்.
وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين بابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما اشتروا به أنفسهم لو كانوا يعلمون. ஒரே வசனம், 102வது வசனம். நீங்கள் அடிக்கடி ஓதி அந்த இடத்துல அழுது தொழுது துவா செய்யுங்க. அந்த மாதிரி ஒரு துவா நம்ம முன்னோர்கள் ஓதப்பட்ட துவாவை நம்ம அந்த இடையில வந்து அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம ஒரு துவா கேட்பது. துவா கேட்டோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவங்களுடைய துவாவுடைய இஹ்லாஸை பொறுத்து எந்த அளவுக்கு அல்லாஹ் தவக்கல் வச்சு நம்ம இஹ்லாஸாக கபூலாகும். ஐக்கி நைக்கி சந்தேகப்பட்டு ஓதக்கூடாது. அழகான முறையிலே குர்ஆனுடைய வசனம், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் உண்டான குடும்பங்களை சேர்த்து வைக்கப்பட்ட அந்த ஒரு வசனம், அல்லாஹ் கூறிய அந்த வசனம், வலிமார்கள் சொன்ன அந்த துவா ஓதி நம்முடைய வாழ்க்கை சரியாகும், நம்முடைய குடும்பம் முகப்பத்தாகும், சண்டை சச்சரவு வராது, இணக்கமாகும், முகப்பத்தாகும், நேசமாகும், நல்ல முறையிலே நம்முடைய முன்னோருடைய குடும்பங்களை போன்று நல்ல முகப்பத்தான சொர்க்கத்தில் வாழக்கூடிய குடும்பங்களாக ஆகும் என்ற எண்ணத்தோடு நம்ம துவா ஓதுவது. அந்த துவா என்ன? யா அத்தூஃபு துல் குவத்தில் மத்தீன், யா அத்தூஃபு துல் குவத்தில் மத்தீன் இஅ்திஃப் அலிய கல்பு கல்ப ஃபுலான் ஃபுலான் சொல்லக்கூடிய அந்த இடத்துல உங்களுடைய கணவனுடைய பேர் இஸ்மாயிலா, இத்ரீசா, ஃபாரூக்கா, ஜாபரா, அந்த பேரை நம்ம குறிப்பிட்டு கல்பு இஸ்மாயில் சொன்னால் இஸ்மாயில் பிரஹ்மத்துக்கு யா ரஹ்மன் ராஹிமீன் சின்ன துவா தான். நீங்கள் எழுதி எடுத்துங்க, வீடியோ பார்த்து நீங்கள் எழுதி எடுத்துக்கங்க. யா அத்தூஃபு துல் குவத்தில் மத்தீன், தமிழ் எழுதிக்கலாம், அரபியில் எழுதிக்கலாம். அதான் தமிழ் எழுதும்போது அரபியுடைய வார்த்தைகளை தெளிவாக சொல்லணும். யா அத்தூஃப், யா அத்தூஃபு துல் குவத்தில் மத்தீன் இஅ்திஃப் அலிய கல்ப இஸ்மாயில இல்லை ஃபாரூக்க இல்லை இத்ரீஸ இல்லை ஜாஃபர் பிரஹ்மத்துக்கு யா ரஹ்மன் ராஹிமீன். இந்த ரெண்டே ரெண்டு வரி தான். துவா ஓதி அல்லா இடத்துல மனமுருகி நீங்களும் உங்களுடைய எல்லா தேவைகளும் உங்களுடைய குடும்பத்தை கேட்டு அந்த துவா ஓதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் துவா கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய தேவைகளை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஐவேளை தொழுது விட்டு குர்ஆன்களை ஓதி, ஆயத்து குர்சிகளை ஓதி, சூரத்து ஃபல்க்கு, சூரத்து நாசு, லீலாஃபி குறைசு, குலியாயில் காபின் சூறாவில் சின்ன சின்ன சூறாலாம் நம்ம ஓத முடிஞ்சால் ஓதி திக்ருகளை செஞ்சு யா ரஹீம் யா அல்லா, யா ரஹீம் யா அல்லா, இது அழகான திக்ரு, நேசத்துக்கு உண்டான யா ரஹ்மான் யா ரஹீம், இந்த யா ரஹ்மான் யா அல்லா, யா ரஹீம் யா அல்லா திக்ரெல்லாம் சொல்லி அல்லா அடுத்து துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா குடும்பங்களும் சந்தோஷமான தீனுடைய அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல ஒரு குடும்பங்களாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.